வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 195 காண்போமா? மன்னன் சத்தியவிரதன் நடக்கவிருக்கும் சம்பவத்திற்காக எதிர்நோக்கி காத்திருந்தார். இந்த சமயத்தில் மேகங்கள் இடைவிடாமல் பயங்கரமான மழையை பொழிந்து சமுத்திரத்தில் நீர் அதிகமானது. முழு உலகையும் வெள்ளத்தால் மூழ்கடித்தது. சத்தியவிரத மகாராஜன் பகவான் கூறியதை நினைவு கூர்ந்து ஒரு கப்பல் தமக்கு அருகில் வருவதை கண்டார். பகவான் கூறியபடியே மூலிகைகளையும் கொடிகளையும் சேகரித்த பின் 7 ரிஷிகளையும் தம்முடன் கப்பலில் ஏற்றிக்கொண்டார். சத்தியவிரத மகாராஜன் இடைவிடாமல் பகவானை தியானித்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் மிக பெரிய தங்க மீன் ஒன்று பிரளய வெள்ளத்தில் தோன்றியது. பல லட்சம் மைல்கள் நீளமுள்ள அந்த மீனுக்கு ஒரு பெரிய கொம்பு இருந்தது. பகவானால் தமக்கு முன்பு அளிக்கப்பட்ட உபதேசங்களை பின்பற்றி அரசர் வாசுகி என்னும் பாம்பை கயிறாக பாவித்து கப்பலையும் மீனின் கொம்புடன் இணைத்து கட்டினார். பிறகு மீண்டும் பகவானை வணங்கத் தொடங்கினார். பெருமாளின் மச்சாவதார பெருமையை திருமங்கை ஆழ்வார் பாடுகிறார். பெரிய திருமொழி பாசுரம். நிலையிடமெங்குமின்றி நெடுவெள்ளம் உம்பர் வளநாடு மூட இமையோர் தலையிடமற்றை மக்கோர் சரணில்லை என்ன அரணாவன் என்னும் அருளால் அலைகடல் நீர் குழம்ப அகடாட ஓடி அகல் வான் உறிஞ்ச முதுகில் மலைகளை மீது கொண்டு வருமீனை மாலை மறவா திரைஞ்சென் மனனே. தன் நெஞ்சத்திடம், ஏ மனமே, பெருவெள்ளம் தேவலோகத்தை மூடிய போது தேவர்கள் அனைவரும் உன் திருவடியை தவிர வேறொரு புகலிடம் எமக்கில்லை என்று பெருமாளை வணங்கி துதித்தார்கள். உடனே எம்பெருமான் நான் உங்களுக்கு பாதுகாப்பாகின்றேன் என்ற கருணையினால் தன் கீழ் வயிற்றிலே அலை எரியும்படியாகவும் தன் திருமுதுகிலே மலைகளை ஏறிட்டு கொள்ளும்படியாகவும் மீனாக அவதரித்து காப்பாற்றி அருள் செய்தார். அப்பெருமானை மறவாமல் வணங்குவாயாக என்று ஆழ்வார் அருளி செய்கிறார். மன்னன் சத்தியவிரதன் கூறினார், பகவானே, மக்கள் அறிவை இழந்து அறியாமையினால் துன்பம் நிறைந்த இந்த ஜட உலக பந்தத்திலே சிக்கிக்கொண்டு பகவானின் கருணையால் அவரது பக்தர்களை சந்திக்கும் வாய்ப்பினை பெறுகின்றனர். அப்பேற்பட்ட பகவானையே நான் என்னுடைய ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்கிறேன். இந்த ஜட உலகில் பந்தப்பட்ட ஒவ்வொரு ஆத்மாவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் துன்பத்தை மட்டுமே அளிக்கக்கூடிய பலன் நோக்கு கர்மங்களை செய்கிறான். பக்தி தொண்டு உண்மையான சந்தோஷத்திற்கு வழி என்பதை அவன் மறந்து விடுகின்றான். பகவானே, தங்களையே பரம ஆன்மீக குருவாக என் இதயத்தில் ஏற்றுள்ளேன். என் இதயத்தில் உள்ள பொய்யான ஆசையினை நீக்குவீராக. ஒவ்வொருவருக்கும் ஆதிகுரு கிருஷ்ணராவார். அவரது சீடர் நாரதர், நாரதரின் சீடர் வியாசர். இப்படியாக படிப்படியாக நாம் குரு பரம்பரையுடன் தொடர்பு கொள்கிறோம். பகவானே, தங்களையே என்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய தாமரை பாதங்களையே நான் சரணடைகிறேன். ஜட உலகில் பற்றுதல் கொண்டுள்ள பெயரளவே ஆன குரு சீடர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தையும் புலன் நுகர்வையும் பற்றி உபதேசிக்கிறார். இந்த உபதேசங்களால் அவருடைய சீடர்கள் பௌதீக வாழ்க்கையே தொடர்ந்து பின்பற்றி வாழ்கின்றனர். ஆனால் பகவானே, தாங்கள் எனக்கு நித்தியமான அறிவை வழங்குகிறீர்கள். தங்களை சரணடையாமல் எல்லோராலும் தங்களை புரிந்து கொள்வது என்பது இயலாத காரியமாகும். நான் தங்களையே சரணடைகின்றேன். எனது வாழ்க்கையின் லட்சியத்தை நான் அறியும்படி செய்ய வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ சுகவுவாச்ச இதி உக்தவந்தம் நிருபதிம் பகவான் ஆதிபுருஷ மத்ஸ்யரூபி மகாம்போதௌ விஹரம் சத்வம் அப்ரவீத். ஸ்ரீ சுகர் தொடர்ந்து கூறினார். மன்னன் சத்தியவிரதன் பகவானிடத்தில் இவ்வாறு வழிபட்டதும் மீனின் வடிவத்தை ஏற்றிருந்த பகவான் பிரளய நீரில் நீந்திச் சென்று கொண்டிருக்கும் பொழுதே மன்னனுக்கு பரம சத்தியத்தை பற்றி விளக்கினார். திருமங்கையாழ்வார் பாசுரத்தில் கொழுங்கயலாய் நெடுவெள்ளம் கொண்ட காலம் குலவரையின் மீதோடி அண்டன் தப்பால் எழுந்தினிது விளையாடும் ஈசன் எந்த இணையடி கீழ் இனிதிருப்பீர் இன வண்டாலும் முழும் செருவில் மணிகொணர்ந்து கரைமேல் சிந்தி உலகெல்லாம் சந்தனமும் அகிலும் கொள்ள செழும் பொன்னி வளம் கொடுக்கும் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. பெரிய திருமொழி பாசுரம். திருமங்கையாழ்வார் திருநறையூர் வருகிறார். இத்தலம் திருமங்கை மன்னன் திரு இலச்சினை பஞ்ச சம்ஸ்காரம் பெற்ற தலமாகும். இத்தலத்தில் கிழக்கே திருமண்டல முகம் நோக்கி நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ள நறையூர் நம்பியின் திருவடியை போற்றும் பொழுது ஆழ்வாருக்கு மச்சாவதாரம் நினைவில் தோன்றுகிறது. முன்னொரு காலத்தில் உலகில் பிரளயமாக பெருவெள்ளம் உருவெடுத்து திரண்டது. அப்பொழுது பெருமான் பெரிய மீன் உருவெடுத்தார். அந்த அவதாரமோ குலமலைகளின் மேலே சென்று உலாவியது. அதற்கு மேலும் கிளம்பி சுகமாக விளையாடியது. அப்படிப்பட்ட பெருமையுடைய எம்பெருமானின் திருவடிகளின் கீழ் இனிதாக வாழ விரும்பும் உள்ளங்களே என்று அன்பர்களை மங்கை மன்னன் போற்றுகின்றார். மத்ஸ்ய பகவான் சத்தியவிரதனுக்கு வழங்கியதே மத்ஸ்ய புராணமாகும். இது 18 புராணங்களில் ஒன்றாகும். பகவான் சாக்கிய யோகம் எனப்படும் பக்தி யோகத்தை சத்தியவிரத மகாராஜனுக்கு விளக்கினார். இந்த யோகமானது ஜடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள வேறுபாட்டை பகுத்தறியும் விஞ்ஞானமாகும். விஞ்ஞானத்துடன் புராணங்களில் அடங்கியுள்ள உபதேசங்களையும் மற்ற சம்ஹிதைகளையும் கூட விளக்கினார். இது முழுவதும் பகவானின் தன்மையை பற்றி விளக்கமாக இருந்தது. கப்பலில் அமர்ந்திருக்கும் பொழுது சத்தியவிரத மகாராஜனும் உடனிருந்த ரிஷிகளும் பகவானால் எடுத்து கூறப்பட்ட உணர்வை பற்றிய உபதேசங்களை கேட்டனர். இந்த உபதேசங்கள் நித்தியமான வேத இலக்கியத்திலிருந்து கூறப்பட்டவையாகும். கடந்த பிரளய வெள்ளத்தின் முடிவில் பரமபுருஷர் ஹயக்ரீவன் என்னும் அசுரனை கொன்று எல்லா வேத இலக்கியங்களையும் பிரம்மதேவர் உறக்கத்திலிருந்து எழுந்ததும் அவரிடமே ஒப்படைத்தார். மன்னன் சத்தியவிரதன் பகவானின் கருணையால் அனைத்து வேத அறிவையும் பெற்றார். மத்ஸ்ய மச்ச புராணத்தை கேட்பதால் ஏற்படும் பலன்கள் சத்தியவிரத மகாராஜனை பற்றியதும் பகவானின் மீன் அவதாரத்தை பற்றியதுமான இந்த கதை மிகச் சிறந்ததொரு தெய்வீக வர்ணனையாகும். இதை கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களது பாவ வாழ்வின் விளைவுகளிலிருந்து விடுவிக்கப்படுவர். மத்ஸ்ய அவதாரத்தை பற்றியும் சத்தியவிரத மகாராஜனை பற்றிய இந்த வர்ணனை விவரிப்பவர் அவர்களது எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றிக் கொள்வது நிச்சயம். இறுதியில் பகவானின் ராஜ்யத்திற்கு சென்றடைவர், அதாவது மோட்சத்திற்கு சென்றடைவர். இந்த மன்வந்திரம் முடிவுற்ற பொழுது வைவஸ்வத மனுவின் ஆட்சி காலம் தொடங்கியது. அந்த யுகத்தில் சத்தியவிரத மகாராஜன் சூரிய கிரகத்தின் அரசனான விவஸ்வானின் மகனாக பிறந்து சிரார்த்த தேவர் என்று அழைக்கப்பட்டார். பகவானின் கருணையால் சிரார்த்த தேவருக்கே மனு பதவி அளிக்கப்பட்டது. ஆழ்வார்கள் அனுபவித்த மச்ச அவதாரத்தை பற்றி காண்போம். எம்பெருமானுக்கே பல்லாண்டு பல்லாண்டு என பல்லாண்டு பாடி மகிழ்ந்தவர் பெரியாழ்வார். அதோடு நில்லாமல் கண்ணபிரானையே குழந்தையாக்கி பாடியவர் அவரே. செங்கீரை பருவத்தை பாடும்பொழுது நம்முடைய நாயகனே நான்மறையின் பொருள நாவியுள் நற்கமல நான்முகனுக்கு ஒரு கால் தம்மனையானவனே தரணி தலம் முழுதும் தாரகையினு உலகும் தடவி அதன் புறமும் விம்ம வளர்ந்தவனே வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலை தனுள் வென்று வரும் அவனே அம்ம எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேற ஆடுக ஆடுகவே. பெரியார்வாழ் திருமொழி. குழந்தையானது தவழ்ந்து வருகையில் தனது இரண்டு கைகளையும் முழந்தாளையும் தரையில் ஊன்றி தலையை நிமிர்த்தி கொண்டு ஆடுவதே செங்கீரையாகும். கண்ணபிரானான குழந்தையை செங்கீரையாட வேண்டுகிறார் பெரியாழ்வார். அப்பொழுது பெருமாளின் பல பெருமைகளை சொல்லி போற்றி துதிக்கிறார். நாவியுள் நற்கமல நான்முகனுக்கு ஒரு கால் தம்மனையாவனே என்ற அவரின் துதி மச்சாவதாரத்தை நினைவூட்டுகிறது. உமது திருநாபிக் கமலத்தில் தோன்றிய பிரம்மதேவன் ஒரு காலத்தில் வேதத்தை பறிகொடுத்தான். அசுரன் வேதங்களை பறித்து கொண்டு செல்ல நான்முகன் கதறி அழுதான். எம்பெருமானாகிய நீர் மீனாக அவதாரம் செய்து அவர்களிடமிருந்து வேதங்களை மீட்டு வந்து பிரம்மனிடம் கொடுத்தீர்கள். எனவே நான்முகனுக்கு தாய்போல் பரிந்து வந்து துன்பம் துடைத்தவரே செங்கீரை ஆடுக என்கிறார் பெரியாழ்வார்.
திருமங்கை ஆழ்வார் திருநறையூர் நம்பியை மேலும் பாடுகின்றார். முன்னீரை முன்னால் கடந்தானை மூழ்த்த நாள் அந்நீரை மீனாய் அமைத்த பெருமானை தென்னாலி மேய திருமாலை எம்மானை நன்னீர் வயல் சூழ் நறையூர் கண்டேனே. பெரிய திருமொழி பாசுரம். கடல் கடைந்த பெருமான் என போற்றும் போது அக்கடலில் தோன்றிய மச்சாவதாரம் எண்ணத்தில் தோன்றுவது இயல்புதானே. எனவேதான் மூத்த நாள் அந்நீரை மீனாய் அமைத்த பெருமானை என போற்றுகிறார். பிரளயம் ஏற்பட்ட போது மீனாக அவதாரம் செய்து அப்பிரளய கடல் நீரை அடக்கிய பெருமை பொருந்திய பெருமாளை இவ்வாறு திருமங்கையாழ்வார் திருநறையூரில் போற்றுகிறார். திருமழிசை ஆழ்வார் நான்முகன் திருவந்தாதி பாசுரம் 22 மச்சாவதாரத்தை போற்றி பாடுகிறார். அழகியான் தானே அரியுருவன் தானே பழகியான் தாளே பணிமின் குழவியாய் தானேழ் உலகுக்கும் தன்மைக்கும் தன்மையனே மீனாய் உயிர் அளிக்கும் வித்து. பிரளய காலத்தில் மீனாய் அவதரித்து எல்லா உயிர்களையும் காத்த எம்பெருமானே ஏழு உலகுக்கும் முதற் காரணன் அவரே நரசிங்க உருக்கொண்டு அருள் செய்தார் என்று திருமழிசை ஆழ்வார் போற்றுகிறார். இவ்வாறு ஆழ்வார்கள் முதல் அவதாரமான முத்தான அவதாரமான மச்சாவதாரத்தை அனுபவித்து போற்றி அருளிச் செய்துள்ளனர். இவற்றை நாமும் படித்து நற்கதி அடைவோமாக. இத்துடன் மச்ச அவதாரம் முடிவடைந்தது. இத்துடன் ஸ்ரீமத் பாகவதத்தில் 8வது ஸ்கந்தமும் நிறைவடைந்தது.
இதுவரை வாசித்துள்ள 195 பகுதிகளில் 8 ஸ்கந்தங்கள் முடிவடைந்துள்ளன. இவை பேக்கிடம் டேல்ஸின் மூலமாக புஸ்தகாவில் 4 பாகங்களாக அச்சிடப்பட்டு விற்பனைக்கு தயாராக உள்ளது. புத்தகங்கள் வேண்டுவோர் என்னுடைய மொபைல் எண்ணை தொடர்பு கொண்டால் புத்தகங்களை பெற்றுக்கொள்ளலாம். புத்தகங்களின் விலை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 196இல் 9வது ஸ்கந்தத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.